அம்மா.
அடடே வாமா.
வரம்மா.
எங்கம்மா மாப்பிள்ளை வரல?
அவர் கொஞ்சம் வேலையா வெளில போய்க்கிறாரு.
சரி போம்மா, உள்ள போய் தண்ணி குடி, நான் வரேன்.
இந்த வரேன், நானே வரேன், இங்கேயே உட்காருமா.
ஆமாம்மா. என்னம்மா உங்க வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிறாரம்மா?
பாத்துக்கிறாருமா, பாத்துக்கிறாரு.
என்ன மாமியா மாமனார்லாம் நல்லா பாத்துக்கிறாங்களா?
எங்கம்மா எப்ப பார்த்தாலும் மாத்திரை எடுத்துட்டு வா, பெட்ஷீட் எடுத்துட்டு வா, சுடு தண்ணி வச்சு கொடு, எதனா ஒரு வேலை விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே மூத்திர கவுளு, என்னால சரியா சாப்பிட கூட முடியல தெரியுமா?
இதுக்குத்தான் போன முறை வரும்போதே சொன்னேன் நான், உன்னை தனி கொடுத்தனம் போமா தனி கொடுத்தனம் போமான்னு. எங்கம்மா என் பேச்சை நீ கேக்குற? துரும்பா இழைச்சி இருக்கிற.
எங்கம்மா, நானும் எத்தனையோ தடவை கூட்டு பார்த்துட்டேன். அவங்க அம்மாவை பாத்துக்கணும், அப்பாவை பாத்துக்கணும், இதையே சொல்லி சொல்லி மனுஷன் எஸ்கேப் ஆயிடுறாருமா. இந்த தடவை ஆனா நான் விட மாட்டேம்மா, கண்டிப்பா கூப்பிடுறேன்.
ஆம்பளைன்னா அப்படிதான் இருப்பாங்கம்மா, பொண்டாட்டியால முடியாது ஒன்னும் கிடையாது. அம்மா உன் நல்லதுக்கு தான் சொல்றோம், புரிஞ்சிக்கம்மா.
சரிம்மா, இந்த முறை நான் கண்டிப்பா அவரை எப்படியாவது மாத்திடுறேம்மா.
சரி போய் சாப்பிட்ற செல்லம் போ.
சரிம்மா.
The next day.
என்னங்க வண்டி சவுண்டு கூட கேட்கல, அதுக்குள்ள வந்துட்டீங்க?
வண்டி ரிப்பேருமா, அது ஒர்க் ஷாப்பில் விட்ருக்கேன்.
வண்டி ரிப்பேரா?
ம்
சரி சரி, சாப்பிட்டுட்டீங்களா?
ம்
ஏங்க உங்ககிட்ட ஒன்னே ஒன்று கேட்கணும்.
ம் என்ன இது வந்து வராதுமா?
ஒன்றும் இல்லை, அந்த மூணாவது தெருவில் அஞ்சலி அக்கா ஒன்று இருக்குல்ல?
ஆ அஞ்சலி அக்காவா?
ம், அதாங்க அந்த கடை கூட இருக்கே.
ஆமாம், அந்த பூச்செடிலாம் இருக்குது அவங்க வீடா?
ஆ, அவங்க வீடே தான்.
ஆ
அவங்க வீட்டுக்கு பக்கத்துல ஒரு வீடு ஒண்ணு காலியா இருக்குதாங்க.
சரி.
நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா நம்ம தனி குடுத்தனம் போயிடலாம். அதோட வாடகை கூட வெறும் ஆயிரத்தி ஐநூறு ரூபா தாங்க.
ம்
அட்வான்ஸ் கூட மொல்லமா கொடுத்துக்குன்னு சொன்னாங்க. இந்த வாய்ப்பு கிடைக்காதீங்க, நம்ம போலாமே.
ம் அம்மா அப்பா எங்கே இருக்காங்க?
அவங்க கோவிலுக்கு போயிருக்காங்க.
இப்போ தனி கொடுத்தனம் போகணும் இல்லை?
ஆமா.
ஒரு ரெண்டு நாள் டைம் போட.
ரெண்டு நாளா?
இல்லைம்மா, நான் கொஞ்சம் யோசிக்கணும்ல, அதில் ரெண்டு நாள் டைம் போடு,
ரெண்டு ஆ சரி சரி.
போகலாம். ஆ ஆ சரி, என்ன நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வரேன்.
ஹலோ நாதாம்மா. அம்மா, நீ சொன்ன மாதிரியே நான் ஒரு மைண்ட் வாஷ் பண்ணிட்டேன். அவரு தனி கொடுத்தனுக்கு போலான்னு சொல்லிட்டாரு. அம்மா, நான் மத்ததெல்லாம் நேர்ல வந்து சொல்றேன். சரி சரி வையி, அவர் வீட்டுல இருக்காரு, நான் அப்புறம் பேசுறேன்.
The next day.
என்ன மாமா நடந்து வரீங்க? வண்டி என்னாச்சு?
வண்டி கொஞ்சம் ரிப்பேர்னு ஒர்க் ஷாப்பில் விட்ருக்கேன்பா. உன்னை தான் பார்க்கலான்னு வந்தேன்.
சொல்லுங்க சொல்லுங்க மாமா. என்ன ஏன் மாமா தயங்குறீங்க? என்ன சொல்லுங்க மாமா.
ஒன்றும் இல்லைப்பா, அக்கா நேற்று வந்து ஒரு விஷயம் சொன்னான். அது வந்து மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அது என்னன்னா, உங்கள் அம்மா வந்து இந்த மாதிரி இந்த வயசில் அவங்க நான் தனியாக விட்டு வந்தால் அது நல்லா இருக்குமா? அதுல வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உனக்கே தெரியும் அக்கா மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுக்கிறேன்னு. அதில் வந்து மனசு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல.
சரிங்க மாமா. அக்கா எங்க இருக்காங்க மாமா?
இப்போ அக்கா வந்து அங்கே உங்கள் வீட்டுக்கு தான் வந்திருக்காங்க.
வீட்டில் தானே இருக்காங்க. இருங்க, அம்மாவையும் அக்காவையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் போங்க, நான் பார்த்துக்கிறேன்.
சரிப்பா, எதுவும் எதுவும் கோவமாக எதுவும் பேசுகிறத?
சரிங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் பார்த்துக்கிறேன் மாமா, எல்லாத்தையும் நான் சரி பண்ணிடுறேன். நீங்கள் போங்க, பார்த்து போங்க.
சரிப்பா.
பானே பானே, இங்க வா, நான் சொல்ற மாதிரி கேளு. சீக்கிரமா கிளம்பு, எடு. அம்மா சீக்கிரமா வாமா.
எங்கடா கிளம்பிட்ட பொட்டி படுக்கை எடுத்துக்கிட்டு?
இல்லம்மா, பானுக்கு இங்க இருக்கிறது பிடிக்கலையாம்மா, அதனாலதான் தனி கொடுத்தனம் போறோம்மா.
தனி கொடுத்தணுமா? உன் பொண்டாட்டி சொன்னால தனி கொடுத்தனம் போக சொல்லி.
இதோ பாருங்க, அத மாதிரி சொல்ற ஆள் நான் ஒண்ணும் கிடையாது.
பின்ன நீ சொல்லாத எப்படி என் புள்ள முடிவு எடுத்தான்?
இதோ பாருங்க.
பானே,
ஏண்டா விஜய், பிபிக்கும் சுகருக்கும் மாத்திரை சாப்பிட்றேன். வர வர இந்த உடம்பு ரொம்ப மோசமா போயிடுது. இந்த நேரத்துல எங்களை விட்டுட்டு போறேன்னு சொல்றியா?
அவனா போக சொல்றான், அவ போக சொல்றான்.
என்னம்மா இங்க ஒரே சத்தம்?
பாருமா, தனி கொடுத்தனம் போறான்றாமா.
டேய் என்னடா வயசான காலத்துல அப்பாவி அம்மாவை தனியா விட்டு நீ தனி கொடுத்துன்னு போயிடுவியா?
அதுதான்க்கா நானும் சொல்றேன். அம்மா, அக்கா கிட்ட என்னம்மா சொன்னேன்? தனி கொடுத்தனம் போக சொல்லிட்டு சொன்னேன்ல. உங்களை மாதிரி தானே உடம்பு சரியாதவங்க அங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. அவங்களும் இப்படி தானே கஷ்டப்படுவாங்க. அக்காவுக்கு மட்டும் ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயமா? அம்மா, அக்கா ஏதாவது பிரச்சனை வந்து சொன்னாலும் நாலு நல்ல வார்த்தையா சொல்லி அனுப்புமா. அதை விட்டு ஏம்மா தனி கொடுத்தெல்லாம் போக சொல்றீங்க? மாமா என்கிட்ட சொல்லி எவ்வளவு கஷ்டப்பட்டார் தெரியுமாம்மா? ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்கம்மா, வாழற பொண்ணை தாயாரே கெடுத்தாங்கம்மா, அந்த பேர் உனக்கு வேணாமா? இப்ப நான் தனி கொடுத்தனம் போறேன்னு சொன்ன உடனே நீங்க ரெண்டு பேரும் எப்படி துடிச்சிங்க, அதே மாதிரி தானம்மா அங்க ரெண்டு பேரும் துடிப்பாங்க. ஏமா
அம்மா, அப்ப நானும் எங்க வீட்டுக்கு போறேம்மா. இதுக்கப்புறம் தனி கொடுத்தணுன்ற கதையை பத்தி பேச மாட்டேம்மா. நான் வரேன்.
இதுக்கப்புறம் இது மாதிரி பேச மாட்டேன் ஐயா. எங்களை விட்டு போகாத. ஒண்ணு விட்டா எங்களுக்கு யார் ஐயா இருக்கிறாங்க?
பையன் இருந்து உள்ள
என்னை விட்டுட்டு தனி குடுத்தனம் போறியாப்பா?
உங்களை விட்டுட்டு எப்படிம்மா நான் போவேன்?